சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் மிக பிரமாதமாக வேலை பார்க்கும். ஒரு சின்ன வேலை பார்த்தா, சின்ன எஃபர்ட் போட்டால் போதும், அடுத்தடுத்து கடகடன்னு அதிர்ஷ்டத்தினால அவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். யாருக்கெல்லாம் இவ்வாறு அதிர்ஷ்டம் வேலை பார்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடமே அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமாகும். ஐந்தாம் இடத்துல பாவகிரக தொடர்பு கொள்ளக்கூடாது. அது இயற்கை பாவகிரகம் மட்டும் கிடையாது, லக்ன பாவகிரகம், அதாவது லக்னத்திற்கு அவயோக கிரகமாக இருக்கக்கூடிய தீய ஆதிபத்தியம் பெற்ற கிரகமும் ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு பெற்று இருக்கக்கூடாது. இதோடு ஐந்தாம் அதிபதியும் நல்ல ஸ்தான பலத்தோடு கேந்திர கோணங்களில் அமர்வது சிறப்பானது. இந்த அமைப்போடு ஐந்தாம் பாவக ஐந்தாம் பாவகாதிபதியோடு சேர்த்து லக்னாதிபதியும் அந்த லக்னாதிபதி தீய கிரகமாக இருந்தாலும் சரி நல்ல ஸ்தானத்தில் உட்கார வேண்டும். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியோடையோ அல்லது பாவகத்தோடையோ லக்னாதிபதிக்கு தொடர்பு இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு லக்னாதிபதி கும்ப லக்னமாகவே இருந்தாலும் கும்ப லக்னத்திலேயே சனி, லக்னாதிபதி சனி இல்லைங்களா, அது அசுப கிரகம். லக்னாதிபதி அசுப கிரகமாகவே இருந்தாலும் கும்ப லக்னத்திலே ஆட்சி நிலையில் பெற்றிருப்பது ஜாதகருக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். அது அசுப கிரகம் சுப கிரகம்னு லக்னாதிபதிக்கு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் நல்ல ஸ்தான பலத்தோடு சுப கிரக சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்தோடு தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டங்கள் வேலை பார்க்கும். இதோடு பதினொன்றாம் இட தொடர்பு அல்லது பதினொன்றாம் அதிபதியுடைய தொடர்பு ஏற்படும் பொழுது அந்த விஷயம் மனதிற்கு நிறைவான விஷயமாக ஜாதகருக்கு அமையும்.